என்னையா திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறாங்களேயான்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு திடீர்னு ஊருக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சா. அப்படியே நம்மளும் ஜாலியாக கிளம்பியாச்சு. போகிற வழியில் செல்வா உனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் என்ன வாங்கிக்கோடின்னு சொன்னால், நான் எப்படா அந்த டோல்கேட் வரும் பனங்கிழங்கு இருக்குன்னு தான் பார்த்தேன். ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான் போல், ஒரு கட்டு முப்பது ரூபா கேட்டால் சீசன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல பிடிக்கும்ல, அதனால வாங்கியாச்சு. செல்வாக்கு விருதாச்சலத்தில் ஒரு வேலை இருக்குன்னு சொன்னால் சரி அதையே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் இங்கெல்லாம் நான் வரேன், இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது கோயில் தான் சொன்னாங்க. பகலில் வந்திருந்தா கூட கோயிலை பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம், நைட் டைம் தானே இன்னொரு நாள் வந்துக்கலாம் அப்படின்னு போன வேலையும் முடிஞ்சிருச்சா. அப்படியே போகிற வழியில் எனர்ஜியாக டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு கடைக்கு போனால் பசும்பால் டீ கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ தான் டீ முடிஞ்சு வச்சு காஃபி தான் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இதெல்லாம் குடிக்கவே மாட்டேன், இவன் வேற என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு குடி குடின்னு சொன்னால் வாயில வச்சா சரியான கசப்பு. ஒரு வேளை இதோட டேஸ்ட் இப்படி தான் இருக்கும் போல தெரியல. செல்வாக்கு கொஞ்சம் பர்சனலாக கோவையில் வேலை இருக்குது, நம்ம அங்கே தான் போகிறோம். அதை முடிச்சுட்டு நாளைக்கு தான் நம்ம ஊருக்கு போக போகிறோம். அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே ஜாலியாக நம்ம கிளம்ப வேண்டியது தான். இதோட ஃபுல் வீடியோ நாளைக்கு நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் முத்துமாரி அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.